நீங்க என்ன கட்சியோட தலைவரே எண்ணிக்கிட்டீங்க, என்னதான் நடந்தது?
நான் இப்பவும் சொல்றேன், mansoor ali khanுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட முரண் ஒன்று இல்லவே இல்லை. கடந்த 13ஆம் தேதி அதிமுகவுடன் சந்திப்பு முடிச்சு வரும்போது இரவு ஒரு 9-10 மணிக்கு என்னை தொடர்பு கொள்றாரு. தொடர்பு கொண்டு ஒரு 10-லிருந்து 20 நிமிடம் பேசியிருப்பார். அந்த 20 நிமிட உரையாடலில் mansoor ali khan சொன்னது முழுக்க முழுக்க ஓரிரு நாளில் mansoor ali khan பகிரங்கமாக பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கலன்னா அவருக்கும் எனக்கும் இடையில் நடந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் இதுவரை எத்தனை விடயங்கள் நாங்கள் இருவரும், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உண்மையில் இந்த 2 மாத காலங்களில் என்னை தாண்டி அவர் யாரிடமும் இந்த அளவுக்கு பேசினதே கிடையாது. தூங்கி எழுந்தார்னா 5 மணி 6 மணிக்கு எழுந்தார்னா அந்த நேரத்தில் முதல் அழைப்பு எனக்கு தான் வரும். தூக்கத்தை விட்டுட்டு ஓடுவேன். நைட்டு 12 1 மணி வரைக்கும் பேசுவார்.
மோடியும் அமித்ஷாவையும் பாஜகவையும் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாஜக போய் 300 கோடி வாங்குவார் அப்படின்னா
எல்லாமே பாஜகவுடன் அவர் பேரம் பேசியது உண்மை.
அதுக்கு ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது Kannadasan.
ஆதாரம் நான் இருக்க தலைமை நிலை செயலாளர் 2 பேர் தான் உள்ளே போனோம். நடந்த இடம் வந்து ஒரு ஹோட்டலில், ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒரு திரை பிரபலத்தோட உட்காந்து பேசுகிறாரு. அந்த டிஷ்யூ பேப்பரில் தான் எடுத்து எழுதுறாரு. இது 100 நாள் வேலைக்கு இருந்தவங்கலாம் கட்சியில் சேர்த்து தான் சொல்கிறாரு. அதாவது உழைக்கும் மக்களை இதை விட எவனாலும் கீழ்த்தரமாக நடத்த முடியாது. mansoor ali khan நீ இந்த வெளியில தலை காட்டவே முடியாது. உடனடியாக பகிரங்கமாக நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். உங்களுடைய 420 வேலை இதில் தான் mansoor ali khan காட்டியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, தேர்தல் ஆணையத்தில் ஒரு போலியான லெட்டர் பேடை தயார் பண்ணி எங்கள் 110 பேர்கிட்ட யாரையும் அழைத்து கையொப்பம் வாங்காமல் பொய்யான கையொப்பம், அந்த கையொப்பம் எல்லாத்தையும் இப்போ நான் வாங்கியிருக்கேன், அது எல்லாமே ஆவணமாக எடுத்து வச்சிருக்கேன்.
ஏன் அப்படி என்ன 420 பண்ணாரு?
அத்தனை கையொப்பம் பொய்யானது. ஒரு 100 விழுக்காடு மத அடிப்படைவாதி தான் mansoor ali khan.
பெரியாரை ஃபாலோ பண்றாரு mansoor ali khan அவர்கள்.
சரி, பெரிய
பிரபாகரன் அவர்களை வந்து தன்னுடைய தலைவராக தன்னுடைய கொள்கை கொண்ட ஒரு தானே பிரபாகரன் அவர்களை வந்து ஏற்றிருக்கிறார்
யார் யார் பிரபாகரனியா? பிரபாகரன் அவர் தலைவராக ஏன் பிரபாகரனுடைய படத்தை போட தடை பண்ணுறாரு கட்சிக்குள்ள?
இப்போ இந்திய ஜனநாயக புலிகள்ல.
ஏன் இந்திய ஜனநாயக புலிகளை பிரபாகரனுடைய படத்தை போடக்கூடாதுன்னு தடை பண்ணாரா இல்லையா? பொய்யான ஒரு நபர், போலி பொய்யா பேசிட்டு திரியிறாரு. பெரியாரை பின்பற்றுறாரு. பெரியார் வந்து பெண்கள் எல்லாம் கர்ப்பப்பை எடுத்துருன்னு சொன்னாரு. நீங்க செய்ய உங்க மனைவிலாம் எடுத்துருவீங்களா? அதனால தான் எந்த ஒரு பதாகையிலும் எதிலையுமே பெரியார் படத்தை இடம்பெற விடவே இல்லை. நீங்கள் பெரியார் கொள்கை பேசுறதே ஃப்ராடு தானே. ஃபோர்ஜரி வேலை செய்கிறவன் தான் பெரியார் கொள்கை பேசுவோம். தமிழ்நாட்டில் எல்லா இளைஞர்களுக்கும் தெரியும், பெரியாரை பேசினாலே அவன் திருட்டு பையனாக தான் இருக்கான்.
கியூப் தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு Kannadasan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
கட்சி ஆரம்பித்து ஒரு சில மாதங்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள என்ன உங்க கட்சிக்குள்ள இவ்வளோ பெரிய சர்ச்சை? அதிலும் குறிப்பாக வந்து ஒரு கட்சியில் வந்து எப்பவுமே ஒரு தலைவர் அல்லது ஒரு பொதுச் செயலாளர் தான் வந்து கட்சியினுடைய யாராவது ஒரு நிர்வாகிகள் வந்து ஏதாவது ஒரு கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் ஏதாவது ஒரு தப்பான ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா தற்காலிகமாக நீக்கப்படுவாங்க, இல்லை நிரந்தரமாக நீக்கப்படுவாங்க. நீங்கள் என்ன கட்சியோட தலைவரே நீக்கிட்டீங்க, என்னதான் நடந்தது?
இல்லை, இது வந்து கட்சியோடைய தலைமைகள் நீக்கிறதுன்றது இது ஒன்றும் புதுசு இல்லை. நீங்கள் இப்போ சமீப காலத்தில் தேசியவாத காங்கிரஸுடைய தலைமை வந்து சரத்பவார் தான் இத்தனை ஆண்டு காலம், அதுவும் நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு நபர், அவரே நீக்கி இப்போ அஜித் பவார் தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கார். அதே மாதிரி சிவசேனாவுடைய கட்சி எப்படி மாறி இருக்குன்னு தெரியும். ஒரு கட்சியோடைய தலைமை நீக்குவதா நீக்கக்கூடாதுன்றது வந்து தனிப்பட்ட நபர்கள் முடிவெடுக்கிறது கிடையாது. அது கட்சியோடைய பொதுக்குழு, செயற்குழு, கட்சியோட மெம்பர்ஸோடைய எண்ணிக்கையில் அடிப்படையில் தான் முடிவு செய்யப்படுது. அந்த அடிப்படையில் தான் இந்த கட்சியோடைய மெம்பர்ஸ் அடிப்படையில் நாங்கள் வந்து பெரும்பான்மையான ஆட்கள் இருக்கிறதால இந்த செயற்குழு, அவசர செயற்குழு மூலமாக நாங்கள் நீக்கி உத்தரவிட்டிருக்கோம். அவர் அப்படி ஏதாவது செயற்குழு பொதுக்குழு கூட்டி இது மாதிரி பேசியிருந்தாருன்னா பரவாயில்ல. அவர் ஒரு நபர் ஒன் மேன் ஆர்மியை தான் இப்போ வரைக்கும் அறிக்கைகள் கொடுக்கறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும் இருக்குது. முதல்ல அவருடைய செயல்பாடுகள் மீது எங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிறது அந்த 2 மாத காலத்தில் நாங்கள் நிறைய விடயங்களை உணர்ந்திருக்கோம்.
ஏன் கட்சி ஆரம்பிச்சு 2 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்து இவ்வளோ நம்பகத்தன்மையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி என்ன காரணம்?
2 மாதத்திலேயே ஒரு மனிதன் எப்படியெல்லாம் மாற்றி பேச முடியுன்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்திருக்காரு.
என்ன அப்படி Mansoor வந்து மாற்றி பேசுறாரு?
முதல் முதல்ல ஆரணியில் நிற்கிறதா என்கிட்ட சொல்லும்போது ஆரணிக்காக முழுமையாக இறங்கி வேலை செஞ்சு கொடுத்ததெல்லாம் நான் அந்த ஆரணி தேர்தல் வாக்குறுதிகள் வரைக்கும் மொத்தம் என்னென்ன நீண்ட நாள் வாக்குறுதிகள் என்ன இருக்குது, இந்த ஆரணி தொகுதியில் எத்தனை அவருக்கு எதுவுமே சட்டமன்ற தொகுதிகளோட விவரம் கூட தெரியாது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் எத்தனை சட்டமன்ற தொகுதி விவரம் கூட தெரியாது.
ஏங்க ஒரு கட்சி தலைவராக இருக்கிறாரு, அவரை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் சொல்கிறது எப்படி?
நீங்கள் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நேர்காணல் நடத்துங்க. வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே போயிருக்காருல, அவர் பேப்பர் பார்க்காம வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, தெரியாதுங்க. மொத்தமும் என்கிட்ட சென்னைக்கு அருகாமையில் ஒரு தொகுதியை கேட்கும்போது நான் தான் சொல்கிறேன் அதில் என்னென்ன தொகுதிகள் வருது. நான் எல்லாமே என்கிட்ட வந்து அந்த நான் எங்கள் 2 பேர் கூடயான உரையாடல்ன்றது வாட்ஸ்அப் மூலமாக தான் இருக்குது. நான் வந்து யார் எந்த ஆடியோ ரெக்கார்ட்லாம் பண்ணலை. அவர் போட்ட வாட்ஸ்அப் ஆடியோன்றது அப்படியே இருக்குது, டிலீட் பண்ணாமல் இருக்குது. அதை தான் நான் வந்து இப்போ ஊடகங்களை பெரும்பாலும் காட்டிகிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் அவருக்கு எதுவுமே தெரியாத ஒருத்தருக்காக நான் முழுமையாக இறங்கி வேலை செஞ்சு கொடுத்தா அடுத்த நாளே வந்து எங்கேயோ பெங்களூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் அடித்து சொன்னார், வேலூரில் வந்து நமக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு அதிகமாக இருக்கான். முதல்ல என்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஆரணியில் இஸ்லாமியர்கள் எல்லாம் வருத்தப்படாதீங்க, நமக்கு வந்து ஒரு இஸ்லாமியர் ஓட்டு போட மாட்டான், அதனால் நம்ம இறங்கி வேலை செய்யலாம் கண்டிப்பான்னு சொல்கிறாரு.
ஓகே.
அடுத்த நாளே வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு வேலூரில் அதிகமாக இருக்கான், நம்ம அங்கே இறங்கி வேலை செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒரு நபர் ஒரு நாளுக்கும் இன்னொரு நாளுக்குமான இடைவெளிக்குள்ளே மாறி மாறி பேசக்கூடிய ஒரு நபராக நீ இருந்துக்கிட்டே இருக்கார். இப்போ அவருடைய ஒவ்வொரு நேர்காணலையும் பாருங்கள், அப்படி தான் வந்து இருந்துக்கிட்டே இருக்கார். அதுதான் வந்து எங்களுக்கு அவர்கிட்ட இருக்கிற ஒரு முரண்பாடாக இருக்குது.
அதே சமயம் mansoor ali khan அவர்கள் வந்து நிறைய கட்சியில் வந்து பயணம் செஞ்சிருக்கிறார், அது உங்களுக்கே தெரியும். நாம் தமிழர் கட்சியில் 2019 வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட வாக்குகள்லாம் வாங்கியிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே சட்டமன்ற தொகுதியே அவருக்குலாம் என்னென்னு தெரியாது அப்படிங்கிறது சொல்கிறது ஒரு நகைப்புக்குரியதாக நான் எனக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு நிறைய கட்சிகள் மாறி பயணிக்கிறதெல்லாம் வந்து பெரிய குற்றம்லாம் இல்லை. ஆனால் அந்த கட்சிகளில் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அவர் பயணிச்சிருக்காரு. நீங்கள் அதை மட்டும் முதல்ல நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் புதிய தமிழகம் கட்சியாக இருக்கட்டும், 99 தேர்தல் நேரத்தில் மட்டும் புதிய தமிழகத்தை பயன்படுத்தி தேர்தல் போட்டியிட்டார். ஏன்னா அவருக்கு ஒரு அடையாளம் தேவைன்றதால புதிய தமிழகத்தின் சார்பில் நின்னார். தேர்தலுக்கு பிறகு புதிய தமிழகத்திலோ அல்லது தேர்தலுக்கு முன்னாடியோ புதிய தமிழகத்தில் ஏதாவது வேலை செஞ்சதா வரலாறு இருக்கானா? இல்லை. அதே மாதிரி 2019 நாம் தமிழர் இது பண்ணும்போதும் தேர்தல் வரைக்கும் தான் அவர் இருக்கார். அடுத்த தேர்தலுக்கு வரைக்கும் அவர் ஆளே இல்லை. 2021 வரைக்கும் ஆள் கிடையாது. 2021 மறுபடியும் போய் சீட்டு கேட்கும்போது தான் முரண்பாடு உருவாகி வெளியில் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். அதே தமிழ் தேசிய புலிகள் ஆரம்பிச்சும் கூட அந்த தொண்டாமுத்தூர் தொகுதியில் நின்னதோட சரி, மறுபடியும் 2021லேருந்து 24 வரைக்கும் என்ன பண்ணாருன்னா கிடையாது. இது நீங்கள் எந்த ஊடகங்களாவது ஏதாவது அரசியல் ஒரு தெருமுனை கூட்டம் போட்டது இது வரைக்கும் ஏதாவது வரலாறு இருக்கா? mansoor ali khan வந்து தேர்தல் நேரத்தை தாண்டி அப்படிப்பட்டவர் தான். அவருக்கு என்னென்னா தேர்தல் அரசியல் மீது ஒரு பெரிய அதீதமான ஒரு போதை இருக்குது. நம்ம நின்னோம்னா வந்து ஏதாவது நம்ம இது மூலமாக வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைய முடியும் நம்புறாரு. அதை தாண்டி வந்து இந்த தொகுதிகளோ இந்த அரசியல் நிர்வாக கட்டமைப்புனா என்னன்னே தெரியாத ஒருத்தர். அதனால தான் இத்தனை மாத காலம், இந்த 2 மாத காலத்தில் எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா நிகழ்வுகள்லையும் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கி பொதுச் செயலாளர் இல்லை, ஆஃபீஸ் பாய்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறாரு. அவ்வளோ ஆவணங்கள் இருக்குது, எல்லா ஊடகங்களும் இருக்குது. இன்றைக்கி அவர் ஒரு ஏமாற்று பேர்வழின்றது இது ஒரு சிறந்த உதாரணம். கடைசியாக வேலூரில் அவர் பேசின ஒரு வீடியோவிலே அவர் வாயாலே வந்து, அதான் ஊடகங்களில் தந்தி டிவியில் அது ஒளிபரப்பாயிருக்கு. அதில் சொல்கிறார், எங்கள் பொதுச் செயலாளர் கண்ணதாசன் இருக்கார், நான் பின்னாடி நிற்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த வீடியோலாம் இருக்குது, நீங்கள் தினத்தை தந்தியிலே பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வாயாலே அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்த உடனே பதட்டமாகி ஆஃபீஸ் பாயின்னு சொல்கிற அளவுக்கு இறங்கி போகிறவர் தான். அவருக்கு நிர்வாகம்னு என்னன்னு தெரியாது.
இல்லை, ஒரு மூத்த உறுப்பினர் தான் வந்து கட்சியில் வந்து உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணதாகவும் அதன் பிறகு தான் சரி ஆஃபீஸ் பாயா இந்த தம்பியை போட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு mansoor ali khan சொல்றாரு.
யார் அந்த மூத்த உறுப்பினர்ன்றதை வந்து
ஆனால் அதே சமயம் நீங்கள் வந்து அவர் ஆஃபீஸில் இருந்த ரப்பர் ஸ்டாம்ப்பு, லேப்டாப் எல்லாமே வந்து திருடிட்டு போயிட்டீங்களாமா? அதெல்லாம் எங்கே தான் இருக்கு?
அந்த மூத்த உறுப்பினர் சொல்லக்கூடிய செல்லப்பாண்டியன் யார் அப்படிங்கிறது இன்றைக்கி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. செல்லப்பாண்டியன் நீங்கள் மூத்த உறுப்பினர் சொல்கிறீங்களே, அவருக்கும் இந்த கட்சிக்கு என்ன சம்மந்தன்றதை mansoor ali khan வந்து விளக்கணும். இன்றைக்கு 18ஆம் தேதியிடப்பட்ட ஒரு அறிக்கையை செல்லப்பாண்டியன் அவருடைய இணைய பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. அவர் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய தலைவர்.
தலைவர். ஆமாம்.
அவருக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? செல்லப்பாண்டியன் இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு என்ன தகுதி இருக்குது? கட்சியோட மெம்பர் கிடையாது. கட்சியோடைய பதிவு ஆவணங்கள் அவர் இல்லவே இல்லை. பதிவு ஆவணங்கள் யாராக இருக்காங்கன்னு எல்லா பேரையும் நான் இப்போ எனக்கு தெரியும், அவர் இல்லவே இல்லை. இவர் எதற்காக சொல்கிறாருன்னா, அவரே வெளிப்படையாக சொன்னால் அவர் மாட்டிக்குவாருன்ட்டு இன்னொரு நபரை உள்ளே இழுத்து விடுறாரு. இந்த செல்லப்பாண்டியனுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. அவர் ஒரு கூட்டணி அமைப்பு, அவ்வளோதான். நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தினா 10 அமைப்புகளை கூப்பிடுவோம்.
ஓ, இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியினுடைய கூட்டணி அமைப்பு வந்து மது குடிப்போர் உறுப்பினர் சங்கம்.
ஆமாம், ஒரு தோழமை அமைப்பு கூட்டணின்றதை தாண்டி அவர் 10 தொகுதிக்கு அறிவிச்சிருக்காரு வேட்பாளரே.
ஓகே.
செல்லப்பாண்டியனை வந்து 10 தொகுதி அறிவிச்சு ரொம்ப காலமாக ஓட்டிட்டு இருக்காரு. மது பாட்டிலில் பொறுக்கி நாங்கள் வந்து ஓட்டு கேட்போம்னு போட்டுட்டு இருக்காரு.
போன வேலூரில் 8000 ஓட்டு கூட வாங்கினார்.
இப்போ அப்படி தான் போயிட்டுருக்காரு.
ஓகே.
அவர் இந்த கட்சிக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத ஒரு நபரை சம்மந்தமே இல்லாமல் இழுத்து. இன்னொரு விஷயம், நான் வந்து அரசியலுக்கு புதிது கிடையாது. இவங்க நினைக்கிற மாதிரி செல்லப்பாண்டியன் கொண்டு விடுறதுக்காகவோ இந்த கண்ணதாசனுடைய அரசியல் வரலாறுன்றது 2009லேருந்தே தொடங்கி நான் தனியாக ஒரு கட்சி நடத்தின என்னையை வந்து இவர் தான் அறிமுகப்படுத்துகிறான்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு கேளிக்கையான ஒரு விஷயம். நான் காட்டுறேன் எவ்வளோ ஆர்ப்பாட்டம். நீங்கள் mansoor ali khan இதுவரை ஒரு நிகழ்ச்சி கூட நடத்துனது கிடையாது. நான் அவ்வளோ ஆவணங்கள் வச்சுருக்கேன். நான் தனி கட்சி மூலமாக 80க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் பறந்துபட்டு திருச்சி, வேலூர், கோவை எல்லா மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கேன். சிறைவாசிகள் விடுதலைக்காக தமிழ்நாட்டில் அதிகப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தின கட்சி தமிழரசு கட்சி. அவ்வளவும் ஆவணங்களாக இருக்குது. சிறப்பு முகாமுக்கு எதிராக சிறப்பு முகாமிலிருந்து ஈழத்தமிழர் விடுவிக்க கோரி தடையை மீறி 4 நாட்கள் திருச்சி சிறப்பு முகாமிலிருந்து சென்னை தலைமைச் செயலகம் வரை ஒரு வாகன பரப்புரை செய்த ஒரே கட்சி தமிழரசு கட்சி. கண்ணதாசன் தான் அதை முன்னெடுத்து செஞ்சேன். அதே போல் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக கோவை தொடங்கி சென்னை வரை வாகன பரப்புரை செஞ்சுருக்கோம். இவர் என்னவோ சும்மா நாங்கள் ஏதோ அரசியலுக்கு புதுசு மாதிரி செல்லப்பாண்டியன் அறிவு கொடுத்தா செல்லப்பாண்டியன் யார் இந்த செல்லப்பாண்டியன்? கட்சி விவகாரங்களில் செல்லப்பாண்டியன் என்ன வேலை இருக்குது? அதுதான் கேள்வியாக இருக்குது.
இப்போ 2024 எம்பி எலெக்ஷனில் mansoor ali khan அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் வந்து எங்களுடைய தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும் அவருக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி சொன்ன நீங்களே வந்து இப்போ உங்களுக்குன்னு உங்கள் கட்சிக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ, ஒரு அறிமுகமான ஒரு நபர் கிடைச்சிட்டாருங்கிறதுக்கோசரம் டக்குன்னு அவரை வந்து நீக்கிட்டு நீங்கள் அந்த பதவியில் உட்கார்றது வந்து இது வந்து நியாயமா?
இல்லை, இது ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு நபரை நீக்குவதால்
நீங்கள் தான் சொன்னீங்க, அந்த வீடியோவில் இருக்கு.
நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், நான் தான் அறிக்கையே கொடுத்தேன். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறார், எல்லா அறிக்கையும் என்னுடைய பேரில் தான் அவர் கொடுக்க சொல்லார், கொடுத்துருக்கேன். அதில் நான் இப்போ வரைக்கும் அதை மறுக்கவே இல்லைங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், mansoor ali khanுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட முரண் ஒன்று இல்லவே இல்லை. நிர்வாக ரீதியான அவருடைய பல்வேறு செயல்பாடுகள் பெரும் குழப்பத்தை உண்டாகுது. கடைசியாக கடந்த 13ஆம் தேதி அதிமுகவுடன் சந்திப்பு, தேர்தல் கூட்டணி குறித்து சந்திப்பு முடித்து வரும்போது இரவு ஒரு 9-10 மணிக்கு என்னை தொடர்பு கொள்கிறாரு. தொடர்பு கொண்டு ஒரு 10லிருந்து 20 நிமிடம் பேசியிருப்பார். அந்த 20 நிமிட உரையாடலில் mansoor ali khan சொன்னது முழுக்க முழுக்க நான் இந்த கட்சியை தொடர்ந்து நடத்த மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறாரு. என்னால் இந்த வயது ஆகிடுச்சு, என்னால் இதுக்கு மேலே இது வந்து கொண்டு போக முடியாது, இது எனக்கு தேவையில்லாத விஷயம், எனக்கு அவன் 100 கோடி தருவான், இவன் 200 கோடி தருவான், நம்ப வச்சு இந்த 2 பாயங்கள்லாம் என்னை கழுத்தறுத்துட்டாங்க. இருக்குது, அவர் பேசுனது இருக்குது.
யார் அந்த ரெண்டு பாய்?
அது நான் அவருக்கே தெரியும், கூட இருக்கிற 2 பாய் யாருன்றது நீங்கள் ஊடகங்களுக்கும் தெரியும். இன்றைக்கி எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த பாயெல்லாம் வந்து என்னை வந்து நான் கட்சியை ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னேன், நீங்கள் பல்லாவரத்தில் வாங்கின ஒரு 500 பேர் திரட்டி கூட்டம் நடத்தி காட்டுறேன் அப்படி இப்படின்னு ஆசை காட்டி தான் கொண்டு வந்து விட்டானுங்க. நான் அதிமுகவில் இணையறதுக்காக எடப்பாடியை சந்திக்க போனேன். அவர் வந்து எனக்கு வந்து அந்த படத்துக்கான உதவி செய்யாதால தான் நான் வந்து இப்படி வந்து இந்த நிலைக்கு. அவருக்கு வந்து தனிப்பட்ட வெஞ்சஸ் தான். அவர் என்கிட்ட பேசுகிறாரு, 20 நிமிடங்கள் பேசுகிறாரு. அதற்கு பிறகு நான் வந்து அந்த அதே 13ஆம் தேதி இரவு அவருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் போடுறேன். என்னென்னா, அவர் கட்சியை கலைச்சிட்டு போயிடும்னு சொல்லும்போது என்கிட்ட உரையாடலை பேசும்போது ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கட்சியை தொடங்கி ஒரு கட்சி 2 மாத காலம் கூட நம்ம நடத்தலை, உடனடியாக இவ்வளோ ஒரு சிக்கல் உருவாகுது அப்படின்னும் போது இது வந்து எல்லாருக்குமான ஒரு பேரை கெடுத்துருன்றதால உடனடியாக அதே இரவில் வந்து நான் எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி, என்னடா நம்ம இவ்வளோ காலம் உழைச்சி ஒரு அடையாளத்தை உண்டாக்கி எல்லாம் பண்ணி இது மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது இப்படி ஆகுதேன்னுட்டு நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட ஒரு 13ஆம் தேதியே வந்து அவருக்கு ஒரு செய்தி போடுறேன் வாட்ஸ்அப்பில். இப்போ என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்காரு mansoor ali khan. அவர்கிட்ட ஒரு செய்தி போடுறேன்னா, நாங்கள் எல்லாருமே இந்திய ஜனநாயக புலிகள் அடையாளப்பட்டிருக்கோம். நீங்கள் வந்து திடீர்னு கட்சியை கலைச்சிட்டு போகிறதுன்றது உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து அது எங்களை நம்பி இருக்கிறவங்க அது ஒரு மிகப்பெரிய பின்னடை உருவாக்கும். நாங்கள் கட்சியை நடத்துகிறோம், நீங்கள் வந்து தலைவர்ன்ற முறையில் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் கூட்டங்கள் நடத்தினா வந்து போக இருங்க அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு அவர் ஒரு ஆடியோவும் போடுறாரு.
ஆமாம், தாராளமாக கொடிகளை கொண்டு போங்க. நம்ம தொகுதியில் பத்தாட்டி நான் போட்டுக்கிறேன். எனக்கு அந்த இதெல்லாம் அடிச்சு கொடுங்க, வண்டி பாஸ் அந்த இதெல்லாம் ரெடி பண்ணுங்க. அப்புறம் அந்த இது அந்த பேனருங்க வைக்கிறதுக்காக வேகமாக பண்ணுங்க. நீங்களும் நிச்சயமாக ஒரு நமக்கு இசைவான இதில் நீங்கள் நல்லா, ஆமாம், பேச்சாளர்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்கீங்க, சுற்றுலா பண்ணலாம். தைரியமாக பண்ணுங்க. நீங்களும் சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும். ஆமாம், ஒரு கட்சி பேரில் 4 இடத்துல வந்தால் நல்லது தானே.
இப்படி சொன்னவர் தான் mansoor ali khan. இப்படி சொன்னவர் தான் mansoor ali khan. இது நான் இந்த ஆவணம் நான் ஏற்கனவே எல்லா ஊடகங்களும் சொல்லியிருக்கேன். இன்னும் ஓரிரு நாளில் mansoor ali khan பகிரங்கமாக பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கலன்னா அவருக்கும் எனக்கும் இடையில் நடந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் இதுவரை எத்தனை விடயங்கள் நாங்கள் இருவரும், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உண்மையில் இந்த 2 மாத காலங்களில் என்னை தாண்டி அவர் யாரிடமும் இந்த அளவுக்கு பேசினதே கிடையாது. தூங்கி எழுந்தார்னா 5 மணி 6 மணிக்கு எழுந்தார்னா அந்த நேரத்தில் முதல் அழைப்பு எனக்கு தான் வரும். தூக்கத்தை விட்டுட்டு ஓடுவேன். நைட்டு 12 1 மணி வரைக்கும் பேசுவார். ஏதாவது ஒரு செய்தி போட்டுக்கிட்டே இருப்பார். இங்கேருந்து இது வருது, இங்கேருந்து இது வருது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது. அவருடைய லெட்டர் பேடில் வரக்கூடிய எல்லா அறிக்கைகளும் அவர் வெறும் வாய்ஸாக மட்டும்தான் எனக்கு அனுப்புவார். அந்த வாய்ஸை ஒழுங்குபடுத்தி லெட்டர் பேடாக உருவாக்கி கொடுத்த வரைக்கும் அவ்வளோ வேலைகள் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். காலையில் இங்கேருந்து நான் திருவண்ணாமலை போவேன். என்னோட சொந்த ஊர் திருவண்ணாமலை. நான் சரி வேலைலாம் முடிஞ்சுன்னு கிளம்பி போனேன்னா திருவண்ணாமலை போய் சேர்றதுக்குள்ளே ஃபோன் அடிச்சு இன்னொரு வேலை சொல்லுவார். சென்னையில் உடனே ஒரு இது இருக்குது, நீங்கள் வாங்க. அங்கேருந்து நான் ஒரு 2 வீலர் ஆட்டே வாங்கிட்டு ஓடிடணும். இப்படிலாம் வந்து தான் நான் அந்த கட்சி வேலை செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஒரு ஆஃபீஸ் பாயிண்ட் சொல்லியிருக்காரு, லேப்டாப் திருடுன்னு சொல்கிறார். அந்த லேப்டாப் விவகாரம் எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கேன். லேப்டாப் என்பது முழுக்க முழுக்க கட்சிக்காக அவர் கொடுத்தது, கட்சியோடைய IT wing வேலைக்காக கொடுக்கப்பட்டது. அது நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லவே மாட்டோம் எந்த இடத்துலையும். லேப்டாப் அவர் IT wing வேலைக்காக கொடுத்தாரு. இந்த டிசைனிங் பண்ணுங்கள், இந்த லெட்டர் பேர்லாம் டிசைன் பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி அவர் பேரில் வரக்கூடிய எல்லா அவருடைய வீடியோக்கள் ஆடியோக்கள்லாம் எடிட் பண்ணி கொடுக்குறதுக்கு அவர் கொடுத்த லேப்டாப்பு. அது புது லேப்டாப் கிடையாது. அவர் பையன் போன 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின லேப்டாப்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அதிலே இப்படிலாம் எல்லாம் டேட்ஸ்லாம் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருடைய பையன் ஷேர்ஷா பயன்படுத்துகிற லேப்டாப் தான் அது. இன்றைக்கி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நாங்கள் கட்சியிலேருந்து உங்களை நீக்க, தலைவர் பொறுப்புலேருந்து நீக்கிறா சொன்னதுக்கு பிறகு இந்த அறிக்கையை அவசர அவசரமாக வெளியிட்டிருக்காரு. லேப்டாப் திருடன். அப்போ லேப்டாப் திருடன் மேலே ஏன் இன்ன வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
எவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக இறங்கி போக முடியும், அவ்வளோ கீழ்த்தரமாக. நாங்கள் அவரை உண்மையில் ரொம்பவும் வந்து அவரை காயப்படுத்த நினைக்கவே இல்லை. ஆனால் அவருடைய சொற்கள் ஒரு ஒரு பாட்டாளி வர்க்கத்திலிருந்து வந்தவனை எவ்வளோ வேணுமாலும் இழிவுபடுத்தலாம், அவனை ஈஸியாக திருடனு முத்திரை குத்தலாம் நினைக்கக்கூடிய ஒரு இழிவான மனநிலையில் இருக்கார்ல, அதை நாங்கள் உடைக்காமல் விட மாட்டோன்றோம்.
ஆனால் நீங்கள் வந்து பாஜக 300 கோடி பேரம் பேசிட்டுன்னு சொன்னதெல்லாம் நியாயமா? அவர் வந்து பாஜக வந்து கடுமையாக எதிர்க்கிறார், மோடியை வந்து கடுமையாக எதிர்க்கிறார்.
இல்லை உண்மை இல்லை, நான் சொல்கிறேன், நான் 100 விழுக்காடு பாருங்க,
பல கூட்டங்களில் வந்து பிரஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா மோடியும் அமித்ஷாவையும் பாஜகவையும் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாஜக போய் 300 கோடி வாங்குவார் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் வந்து மோசமானவரா?
எல்லா மேடைகள்லையும் எல்லா மேடைகள்லையும் கிழிச்சிட்டு கடைசியாக அதே வார்த்தை சொல்லுவார். முதல்ல அது முல்லைக்கொடி படர வேண்டும் என்றால் கள்ளிச்செடியாக இருந்தாலும் யாரோட இருந்தாலும் கூட்டணி வைப்பேன்னு சொன்னவர் தான். பாஜகவுடன் அவர் பேரம் பேசியது உண்மை.
அதுக்கு ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது கண்ணதாசன்.
ஆதாரம் நான் இருக்க, தலைமை நிலை செயலாளர் 2 பேர் தான் உள்ளே போனோம். நடந்த இடம் வந்து ஒரு ஹோட்டலில், ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒரு திரை பிரபலத்தோடு உட்காந்து பேசுகிறாரு. அங்கே பேசி நான் எல்லாருமே சாப்பிட்டு முடிக்கும்போது அந்த டிஷ்யூ பேப்பரில் தான் எடுத்து எழுதுறாரு.
டிஷ்யூ பேப்பரில் என்னங்க?
ஏங்க டிஷ்யூ பேப்பரில் எழுதி கொடுக்குறாருங்க, நான் தான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். நான் அந்த பிரபலத்தோட பேரை வெளியிடக்கூடாதுன்னு இருக்கேன். அப்படி இல்லை வெளியிடணும்னா அதையும் வெளியிட தயாராக இருப்பேன், விரைவாக அதையும் செய்வேன். அவர் பாஜகவுடன் மட்டும் இல்லை,
இல்லை, அவங்க ஒரு ரெண்டு பேர்த்துக்குமே இடையிலான ஒரு பர்சனல் சந்திப்பாக கூட இருக்கலாம் இல்லையா? அதை வந்து ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க?
நான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது பேசக்கூடியது பர்சனல் சந்திப்புன்றதுக்கு பேச்சுவார்த்தையோ அந்த கான்வையோ தெரியாத அளவுக்கு நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் தெரியாத அளவுக்கு அங்கே அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் வந்து சில ஆடியோக்களை வெளியிடக்கூடாதுன்றதுக்காக அமைதியாக இருக்கேன். அவர் என்கிட்ட பணபேரம் குறித்து பேசுகிற எல்லா ஆடியோக்களும் இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பகிரங்கமாக மன்னிப்பு கேளுங்க. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, அதாவது ஏறி இது 100 நாள் வேலைக்கு இருந்தவங்களாம் கட்சியில் சேர்த்து தான் சொல்கிறாரு. ஒரு அவருடைய அறிக்கையில் ரொம்ப இதை விட ஒரு அதாவது உழைக்கும் மக்களை இதை விட எவனாலும் கீழ்த்தரமாக நடத்த முடியாது. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சித்தூர் கிராமத்தில் இப்போ இருக்கக்கூடிய மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய நித்யா என்பவருடைய தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அமர்ந்து பேசி கட்சிகளை இணைக்கிறோம். கிராமங்களில் பொதுவாக எப்படி உட்கார்ந்து பேசுவாங்கன்ற ஒரு நடைமுறை இருக்குது. அந்த படங்கள் எல்லாத்தையும் எடுத்து இவருக்கும் அனுப்புகிறோம். அதே 100 நாள் வேலைக்கு சேர்த்ததா சொல்கிறாருல, அந்த பெண்களில் 3 வாகனங்களுக்கு மேலே கீழக்கரை பொதுக்கூட்டத்துக்கு வராங்க, அவங்க சொந்த காசை போட்டுக்கிட்டு. அப்போ ஏன் மன்சூர் அலிகானுக்கு 100 நாள் வேலை செஞ்சவங்க தெரியல? அப்போ உழைக்கிற மக்களை நீ என்ன வேணுமோ பேசிட்டு போயிடுவ நீ. இப்போ இது எல்லாம் எவ்வளவு இழிவான ஒரு அரசியல் பண்ணியிருக்க நீ. 100 நாள் வேலைக்காக இது பண்ண, நீ மேடைக்கு மேடை வட்டியில்லா கடன் தரேன்னு சொல்லிட்டு நாங்கள் இலங்கைக்கு அனுப்ப யாருக்கும் 1 லட்ச ரூபா கட்டுறோம். யாருக்கு அனுப்பணும்? நீங்கள் வேணா ஆதாரத்தோட சொல்ல சொல்லுங்கள், யாருக்கு அனுப்பணும்னு சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள். யாருக்காக 1 லட்ச ரூபாய் கண்ணதாசன் இலங்கைக்கு அனுப்ப கேட்டான்? நீ என்கிட்ட போட்டிருக்க இப்போ வட்டி இல்லாத கடன் கொடுக்கணும், ஒரு 10 பேர் செலக்ட் பண்ணி கொடுப்பா, அதுக்கான ஆவணங்கள் ரெடி பண்ணி தரவே மாட்டேன்றேன்னு டெய்லி எனக்கு நச்சரிச்சதுக்கான ஆடியோலாம் வாட்ஸ்அப்பில் போட்டிருக்க. இது எல்லாம் வெளியிட்டால் mansoor ali khan நீ இந்த வெளியில் தலை காட்டவே முடியாது.
உடனடியாக பகிரங்கமாக நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது மட்டும் தான் அதுக்கு ஒரே தீர்வு.
இந்திய ஜனநாயக புலிகள் வந்து இந்த முறை யாருடன் தான் கூட்டணி வைக்க போகிறது? இப்போ அதிமுக கூட பேசுனீங்க, இப்போ எங்கே தான் போக போறீங்க இனிமேல்?
இல்லை நாளை இல்லை உறுதியாக வந்து எங்களுடைய கூட்டணி விவரம் ஓரிரு நாளில் அறிவிச்சிருவோம். ஏற்கனவே தேர்தல் பிரச்சார குழுவெல்லாம் அமைச்சு தான் அறிவிச்சிருக்கோம். 25 பேர் கொண்ட, ஆமாம், தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பிரச்சார குழு 25 பேரை கொண்டு அதை செயற்குழுவிலேயே அந்த இதையும் நாங்கள் வெளிப்படையாக அறிவிச்சிருந்தோம்.
பிரச்சார குழுலாம் இருக்காங்க.
25 பேர் எந்தெந்த மாவட்டங்கள்ன்றதெல்லாம் அறிவிச்சிருக்கோம். தேர்தல் பிரச்சார குழு அறிவிச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஆதரிக்கக்கூடிய கூட்டணிக்கு ஆதரவாக அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு நாள் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு, நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. ஒரு நாளில் விரைவாகவே அது முடிவு அறிவிப்பு.
அதிமுக உங்களுக்கு சீட் தரும்னு எதிர்பார்க்குறீங்க.
நாங்கள் உண்மையிலே சொல்கிறோம், நான் mansoor ali khan இருந்த காலத்தில் நாங்கள் வைத்த ஒரே டிமாண்ட் சீட்டு கேட்கக்கூடாதுன்றது தான். நாம் தமிழர் கட்சி எப்படி தொடங்கப்பட்டதுக்கு பிறகு 2016 வரைக்கும், 2011 சட்டமன்ற தேர்தலில், 2014 நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் எதிர்ப்பு என்கிற மனநிலையோடு அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து கட்சியை வளர்த்ததோ அதுபோல் இந்த தேர்தலை பயன்படுத்துங்கள் என்பதுதான் எங்களுடைய தொடக்க காலத்துல எங்களுடைய முடிவு. அதுதான். நீங்கள் சீட்டு கேளுங்கன்றதெல்லாம்
இப்போ நீங்களும் இன்னொரு என்டிகே மாதிரி தான் வரும்னு நினைக்கிறீங்க.
இல்லை உண்மையாக. ஏங்க, ஒரு யதார்த்த அரசியலை நீங்கள் இப்படி தான் உணர முடியும். நீங்கள் வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு நாடாளுமன்ற தொகுதி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நான் ஒரு கட்சி தன்னிச்சையாக நடத்துகிறேன். என் கட்சி சார்பில் ஒரு 1000க்கும் மேற்பட்ட பூத் இருக்குது. ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 1000க்கும் மேற்பட்ட பூத்துகளில் உட்கார வைக்கிற அளவுக்கு இப்போ நான் ஆள் இருக்கான்ற என்னுடைய கெப்பாசிட்டி தெரியாமல் நான் போய் ஒருத்தங்கிட்ட கேட்குறேன்னா எவ்வளோ கேலி கூத்தாக இருக்கும். நான் போய் அதிமுக காரங்களுடைய பூத்து ஏஜென்ட்லாம் பயன்படுத்த முடியுமா? என்னுடைய கெப்பாசிட்டி நான் வளர்த்துக்கணுங்க. நான் வந்து முதல்ல கிளை வாரியாக என்னுடைய கட்டமைப்பை நான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் நிர்வாக கட்டமைப்பு, அதுதான் நிர்வாக புரிதல். நீ கோமாளித்தனமாக வந்தவொடனே எனக்கு சீட்டு கொடுத்தா, சீட்டு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்களை வளர்த்துக்குவீங்க. நிர்வாகிகளை அடையாளப்படுத்துறது எப்படி பண்ணுவீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா,
அப்புறம் எப்படி அதிமுக கூட போய் கூட்டணிகளாம் பேச்சுவார்த்தை உட்காந்தீங்க?
நாங்களும் பாருங்க, அந்த லெட்டர் பேடை கொடுத்தது நான் கிடையாது. ரெண்டாவது விஷயம், அந்த லெட்டர் பேடு அவர் சொல்லக்கூடிய பொருளாளர், அந்த பொருளாளரே முந்தானத்து ஒரு மீடியாவில் மாட்டி முழிச்சிக்கிட்டு இருந்தார். அவருடைய லெட்டர் பேடிலையும் பொதுச் செயலாளர் என்ற இடத்துல என்னுடைய பேரை போட்டு தான் அவர் தான் கொடுத்துருக்காரு. அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்கள் தான் கொடுத்தாங்க. காலையில் 10 மணிக்கு அதிமுக அலுவலகம் போகணும்னு 9 மணிக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. 9 அது நிர்வாகிகள் யார்ட்டையும் கலந்துக்கிட்டதே கிடையாது. 9 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. நானும் தலைமை நிலை செயலாளர், துணை பொதுச் செயலாளர் வல்லரசு உள்ளிட்ட எல்லாம் சென்னைக்குள்ளே இருக்கிறதால எங்களால் போக முடிஞ்சது. மற்ற எந்த நிர்வாகிகளுக்கும் இந்த தகவலே தெரியாது.
இப்போ எவ்வளோ பேர் தான் உங்கள் கட்சியில் இருக்கிறீங்க முதல்ல?
நாங்கள் குறைந்தபட்சம் 15,000 பேர் இருக்கோம், தமிழ்நாடு முழுக்க இருக்கும். ஏன்னா mansoor ali khanால் சேர்ந்தவங்க யாருமே கிடையாது. முழுக்க முழுக்க நாங்கள் கடந்த காலத்துலேருந்து தொடர்ச்சியாக எங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. நான் தமிழரசுக்கு தனித்தமிழர் இயக்கமாக தனிச்சு இயங்க ஆரம்பித்து அந்த இயக்கத்தை தமிழரசு கட்சியாக மாற்றியது வரைக்கும் எங்களுடைய அரசியல் பயணம் நாம் தமிழரை விட்டு வெளியேறி ஒரு நீண்ட பயணம் தொடர்ச்சியாக களத்தில் இருந்திருக்கும். mansoor ali khan மாதிரி தேர்தல் காலத்தில் வந்து போகக்கூடிய ஆள் நாங்கள் கிடையாது.
இல்லை, நீங்கள் இப்போ வந்து mansoor ali khan மேலே சரமாரி குற்றச்சாட்டு முன் வைக்கிறீங்க. பாஜக 300 கோடி வாங்கிட்டாரு, அவர் வந்து சுயநலவாதி, அப்புறமேல இது கேட்டாருன்னு சொல்கிறீங்க, இது சுயநலவாதிங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க.
இல்லை 300 கோடி கேட்டார், வாங்கிட்டார், இல்லை கேட்டார்.
ஏன் இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து தேர்தல் காலத்தில் மட்டும்தான் அவர் செயல்படுவார் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி வந்து தெரியலையா?
இல்லை பல்லாவரம் பொதுக்கூட்டத்தை இல்லை ஒரு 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 ஊடகவியலாளராக பல்லாவரம் பொதுக்கூட்டம் வந்தீங்களா?
நீங்கள் ஒரு கட்சியை வந்து தனியாக நடத்தியிருக்கீங்க, அப்போ வந்து உங்களுக்கு தெரியலையா?
பல்லாவரம் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்போது என்ன வார்த்தை பேசியிருப்பார் தெரியுங்களா? இதுவரை நான் எப்படி இருந்தேனோ தெரியாது, இனி வரும் எனது வாழ்நாளை இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் ஒப்படைக்கிறேன்னு சொல்லி இதைத்தான் நாங்கள் கட்சியில் சேர்வதற்காக எங்களை கூப்பிட்டு பேசும்போது இந்த வாக்குறுதியை கொடுத்ததால் தான் நாங்களாம் இணைஞ்சோம்.
ஒப்படைப்பேன்.
அதான் உண்மை. நான் தான் சொல்கிறேன், 13ஆம் தேதி இரவு அவர் என்கிட்ட பேசாமல் இருந்திருந்தால், இந்த வார்த்தைகளை என்னால் இனிமேல் கட்சி நடத்த முடியாது, எனக்கு வயதாயிருச்சுன்னு அவர் சொல்லாமல் இருந்திருந்தால் கட்சிக்குள் இப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர் தேர்தலுக்கு பிறகு காணாமல் போனால் கூட கட்சியை நாங்கள் நடத்திட்டு போவோம். ஏன்னா எங்களுக்கு அரசியல் அறிவு இருக்குது, எங்களுக்கு நிர்வாக புரிதல் இருக்குது. அவர் ஃபோட்டோ மட்டும் போட்டு கூட நாங்கள் கட்சி நடத்திட்டு போனோம். அவர் வந்தால் என்ன வரலாம் என்ன, எப்பயுமே அவரை வச்சு தான் நாங்கள் ஒன்று. இப்போ கீழக்கரையில் பொதுக்கூட்டம் நடக்குது, mansoor ali khan போய் களை வேலை செஞ்சு பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறாரு. ஒரு ஒன்லி மேடை பர்சன், அவ்வளோதான். ஸ்டேஜ் மட்டும் தான் அவர் பயன்படுத்த போகிறோம். மற்ற ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணுறது நாங்கள் தான். அதை தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
அப்ப அவரு முகத்தை காமிச்சாதான் 4 பேர் வந்து கலந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கே இருக்கு.
ஏங்க நீங்கள் இப்போ இதே மீடியா கியூப், இதே cube media இத்தனை ஆண்டுகளாக நான் கண்ணதாசன் இருக்கிறேன், இவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன், கூப்பிட்டு பேசுனீங்களா?
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எப்படி
உங்களுக்கே வந்து ஒரு பிரபலம் இருந்தால் தான் இந்த பிரபலத்துக்கு எதிராக பேசினா தானே கூப்பிட்டு பேசுகிறீங்க. இந்த மனநிலை தானே அடித்தட்டு மக்களுக்கு இருக்கும். ஊடகங்கள் நான்காவது தூண், இந்தியாவின் நான்காவது தூண் சொல்லக்கூடிய ஊடகங்களே இந்த மனநிலைக்குள்ளே தான் இருக்கீங்க. இப்போ பொதுமக்கள் அந்த மனநிலைக்குள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறது என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். அதை சரியாக பயன்படுத்துன்ற ஒரு ஊடக வெளிச்சம் உள்ள ஒரு நபரை மக்களுக்காக பயன்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம், அவ்வளோதான். அதில் என்ன தவறு? அதில் எந்த தவறுமே கிடையாது.
இப்போ வந்து mansoor ali khan வந்து பாலமுருகன் அப்படிங்கிறவர் வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. நீங்க வந்து அவரை கட்சியை விட்டு நீக்கிறீங்க mansoor அவர்களை. இதுக்கு மேல வந்து எப்போதான் இணையக்கூடிய வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்கா? இல்லை ரெண்டு பேருமே இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி 1 2 அப்படின்னு சொல்லி பிரிஞ்சா செயல்பட போறீங்களா?
இல்லை, இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி நடக்கும். ஆனால் mansoor ali khanோடு இணைந்து ஒரு நாளும் இனி செயல்பட மாட்டோம், முதல் விஷயம். ரெண்டாவது, இல்லை போட்டால் இதுக்கப்புறம் பயன்படுத்த மாட்டோம்.
ஆனால் அவரை போட்டோ பயன்படுத்துவாங்க அப்படிங்கன்னா அது என்ன?
இப்போ நான் எங்களோட லெட்டர் பேட் இன்றைக்கி காலையில் மீனவர்கள் பிரச்சனைக்காக ஒரு லெட்டர் பேட் கொடுத்துருவோம். முழுக்க திருத்தப்பட்ட எங்களுடைய நிர்வாகிகளோட எங்களுடைய படத்தோட தான் போட்டிருக்கோம். நீக்கப்பட்ட ஒருவருடைய புகைப்படத்தை வச்சு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம், இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடைய பொதுச் செயலாளராக பாலமுருகன் என்பவர் இருப்பதாக அவர் சொல்லக்கூடிய பாலமுருகனை இதுவரை ஊடகங்கள் எங்கேயாவது பார்த்ததாக ஒரு சின்ன தகவல் இருக்கா? எந்த ஊடகங்கள் அறிக்கைகளையாவது, எந்த நிகழ்வுகளையாவது, அவர் போன இத்தனை பயணங்களையாவது, எதிலையாவது பாலமுருகனை ஊடகங்கள் பார்த்ததாக அவருடைய உருவத்தையாவது ஊடகங்கள் எனக்கு காட்டுங்க. உண்மையில் நான் பார்த்தது கிடையாது. அவரை அலுவலகத்திலையும் பார்த்தது கிடையாது. இதுவரை அவர் வந்ததே கிடையாது. உண்மை என்ன நடந்ததுன்னா, முதல் முதல் அந்த ஹார்ட் காப்பின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட 112 120 பக்கம் கொண்ட இது என்கிட்ட இருக்க ஆவணம். அந்த ஆவணத்தில் தலைவராக mansoor ali khan, பொதுச் செயலாளராக கண்ணதாசன், பொருளாளராக இப்போ இருக்கக்கூடிய சபீர் அகமது கூட கிடையாது, mansoor ali khanோட தம்பி மகன் அப்துல் சபூருடைய பேர் தான் இடம்பெற்றிருந்தது. அது இன்னும் இருக்குது. அதுதான் நாங்கள் வந்து 110 அபிடவுட் வச்சு கொடுத்தோம், 20 ரூபா பாண்டோட.
2 மாசத்துக்குள்ள பொறுப்புக்கு இத்தனை மாற்றம்.
ஆமாம் சொல்கிறேன், நான் முழுமையாக சொல்கிறேன், கொடுத்துருக்கோம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுடைய 420 வேலை இதில் தான் mansoor ali khan காட்டியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, தேர்தல் ஆணையத்தில் ஒரு போலியான லெட்டர் பேடை தயார் பண்ணி எங்கள் 110 பேர்கிட்ட யாரையும் அழைத்து கையொப்பம் வாங்காமல் பொய்யான கையொப்பம், அந்த கையொப்பம் எல்லாத்தையும் இப்போ நான் வாங்கியிருக்கேன், அது எல்லாமே ஆவணமாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஏன் அப்படி என்ன 420 பண்ணாரு?
அத்தனை கையொப்பம் பொய்யானது, போலியான கையொப்பத்தை வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. இது இவருக்கு புதுசுலாம் கிடையாதுங்க. நேற்று ஒரு வழக்கு நான் எடுத்து படிக்கிறேன், mansoor ali khanோட வழக்கு 2003 சூளைமேடு பகுதியில் அப்பாவு என்கிற ஒருவருக்கு சொந்தமான 3300 சதுரடி உள்ள ஒரு இடத்த போலி ஆவணத்தை தயார் பண்ணி விற்றிருக்காரு. அதுக்கு எதிராக அவர் வந்து வழக்கு கொடுக்கும்போது 2012 அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கும்போது mansoor ali khanும் mansoor ali khanுடைய மகள் மனைவியாக இருக்கக்கூடிய அபிதா பானு என்பவரும் எதிர் பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த எதிர் பிரமாண பத்திரம், அதாவது உயர்நீதிமன்றத்தில் தாக்கப்பட்ட எதிர் பிரமாண பத்திரமே போலியானதுன்னு உயர்நீதிமன்றம் கண்டித்து 2017 உடனடியாக இவர் மீது வழக்கு பதிவுன்னு சொல்லுது. 2017 சூளைமேடு காவல்துறையில் காவல் நிலையத்தில் பல்வேறு பிரிவுகளோட 420 வழக்கும் இவர் மேலே பதியப்பட்டிருக்கு. ஆவணங்கள் அப்படியே நீங்கள் இணையத்தில் இப்போ தேடினாலும் வரும். இவருக்கு உயர்நீதிமன்றத்திலையும் 420 பண்ண தெரியும், இப்போ தேர்தல் ஆணையத்திலும் 420 பண்ண தெரிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் ஆணைய கையொப்பம் முழுக்க முழுக்க போலியானது என்பதை நாங்கள் உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு முறைப்படி கையெழுத்து மோசடியில் ஈடுபட்டிருக்கார் mansoor ali khan உடனடியாக நாங்கள் வந்து எல்லாருமே மனு கொடுப்போம். ஏன்னா இது ஏமாற்று வேலை. எங்கள் கையெழுத்தை எந்தெந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காருன்றதுக்கு இது ஒரு சான்று. அது யாருடைய கையெழுத்துமே இல்லை, அவங்களா குத்தாமதிப்பாக தான் போட்டிருக்காங்க. எதுவுமே வந்து உண்மை. அதில் நிறைய பேர் கையெழுத்தே போட தெரியாது. எல்லாம் கிராமத்து பெண்கள், நிறைய பெண்களுடைய ஆவணங்கள் கொடுத்துருக்கோம். எல்லாம் கிராமத்தில் எங்களுடைய உறவினர்கள், மாமன் மச்சான் எல்லாமே எங்களுடைய ஆவணங்கள் தானே.
ஒருவேளை mansoor ali khan அவர்கள் தம்பி எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா போவீங்களா?
பொதுவெளியில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுவிட்டால் நாங்கள் வந்து கண்ணதாசன் மீது வைக்கப்பட்ட அத்தனை குற்றச்சாட்டுகளும் பொய் தான். நாங்கள் வந்து கட்சியை கைப்பற்றுவதற்காக இந்த மோசடி வேலையில் ஈடுபட்டோம் பொதுவெளியில் அவர் மன்னிப்பு கேட்டால் அவரோட இணைந்து வேலை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை இனிமேல். ஆனால் போனா போ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். இப்படி ஒரு இழிவான ஒரு நபரோட தொடர்ச்சியாக சண்டை போடுறது எங்களோட நோக்கம் கிடையாது. நாங்கள் இப்போதும் ஏன் இந்த உண்மைகளை போட்டு உடைக்கிறோம்? இனி எங்களை மாதிரி இனி ஒரு இளைய தலைமுறையினர் இந்த மாதிரி வந்து நபர் பின்னாடி போயிடக்கூடாதுன்றது தான் எங்களுடைய ஆதங்கம். அதுதான்.
ஆனால் வேலூர்லாம் பிரச்சாரத்தை ஈடுபட்டு இருக்காரு.
வேலூரில் யார் பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க? தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் தான் வந்து அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அக்ரம் கான் தலைமையிலான நிர்வாகிகள் பூரா குல்லா பாய்ஸ்.
ஏன் அவ்வளோ பேர் கொடி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னங்க அப்படி சொல்கிறீங்க?
அதான் எல்லாமே குல்லா பாய்ஸ் தானே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? அது வந்து தவறான வார்த்தை இல்லையா?
அவருடைய நிலைப்பாடு அப்படி இருக்கு.
ஊடகத்தில் அது மாதிரி வார்த்தை பயன்படுத்தலாமா?
நான் உறுதியாக சொல்கிறேன், தவறே கிடையாது.
தப்பு தானே அது.
நீங்கள் மேடைக்கு மேடை மதம் இல்லை, மத அடிப்படைவாதம் தவறுன்னு சொல்லக்கூடிய mansoor ali khan பிரச்சார காலத்துக்கு போகும்போது மெக்கான் பள்ளிவாசலில் போய் முழுக்க முழுக்க உருதுல பேசுறீங்க. வடநாட்டுக்காரர் இந்தியில பேசுறான், மேடைக்கு மேடைக்கு முழங்குற mansoor ali khan தமிழ்நாட்டில் உருதுக்கு என்ன வேலை இருக்கு? வேலூரில் இருக்க இஸ்லாமியர்களுக்கு உருது தமிழ் தெரியாதா? நீ ரெண்டாவது பிரச்சாரத்தையே இன்னொரு பள்ளிவாசலில் போய் தொடங்குற. அப்ப முழுக்க முழுக்க மத அடிப்படைவாதத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு நபரை இதுக்கு மேலே எப்படி பேசணும்னு சொல்றீங்க? ஒரு 100 விழுக்காடு மத அடிப்படைவாதி தான் mansoor ali khan.
பெரியாரை ஃபாலோ பண்ணுறாரு mansoor ali khan அவர்கள்.
சரி, பெரிய
பிரபாகரன் அவர்களை வந்து தன்னுடைய தலைவராக தன்னுடைய கொள்கை கொண்ட ஒரு தானே பிரபாகரன் அவர்களை வந்து ஏற்றிருக்கிறார்
யார் யார் பிரபாகரனியா? பிரபாகரன் அவர் தலைவராக ஏன் பிரபாகரனுடைய படத்தை போட தடை பண்றாரு கட்சிக்குள்ள?
இப்போ இந்திய ஜனநாயக புலிகள்ல.
ஏன் இந்திய ஜனநாயக புலிகளை பிரபாகரனுடைய படத்தை போடக்கூடாது தடை பண்ணாரா இல்லையா? பிரபாகரனுடைய பேரை சொல்லக்கூடாது தடை பண்ணாரா இல்லையா? எவ்வளோதான் ஏங்க இந்த சீருடை தமிழ்நாடு தமிழருக்கு என்ற வாசகம் பொறித்த சீருடைய மேடையில் போட்டுட்டு வரக்கூடாது தடை கண்டித்தவர். அவருடைய அறிக்கையிலே அதை வெளிப்படையாக ஒத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் வெளியிட்ட அறிக்கை பாருங்கள், தமிழ்நாடு தமிழருக்குன்னு சீருடை போட்டு வந்தால் அதை கண்டிச்சேன். ஏன் கண்டிக்கிறீங்க? பொய்யான ஒரு நபர், போலி பொய்யா பேசிட்டு திரியிறாரு, பெரியாரை பின்பற்றுறாரு. பெரியார் வந்து பெண்கள் எல்லாம் கர்ப்பப்பை எடுத்துருன்னு சொன்னார், நீங்கள் செய்ய உங்கள் மனைவியெல்லாம் எடுத்துருவீங்களா? எது பெரியாரை பின்பற்றுறது? பெரியாருடைய கொள்கை உங்களுக்கு என்ன தெரியும்? பெரியாரை நாங்கள் உண்மையில் அடிப்படையில் ஏற்கிறதே கிடையாது. நாங்கள் போனதுக்கு பிறகு கட்சியோடைய எந்த படங்கள், எந்த ஒரு வடிவமைப்பிலும் பெரியார் படம் வந்ததே இருக்காது. நாங்கள் ஆரம்பத்தில் கட்சியில் இணையும் போதே சொன்னோம், பெரியார் தமிழ்நாட்டிற்கு தேவையற்ற ஒரு நபர். இங்கு தமிழர்களை இழிவுபடுத்திய, தமிழ் மொழியை இழிவுபடுத்திய ஒரு நபரை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். எங்களுக்கு அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, சுயமரியாதை தேவைன்னா எங்களுக்கு வள்ளலாரும் வள்ளுவரும் இருக்காங்க, ஔவையார் இருக்காங்க, மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று சொல்ல ஔவையார் இருக்காங்க சுயமரியாதை கற்பிக்க. பெண்ணடிமை தனத்துக்கு எதிராக வந்து பெண் கல்வியை முதல் முதல்ல இலவச பெண் கல்வி கொண்டு வந்த மாவீரம் வேதநாயகம் பிள்ளை இருக்காரு. சுயமரியாதைக்காக இங்கே உயிர் கொடுத்த எத்தனையோ தமிழ் தலைவர்கள் இருக்காங்க. இவர்களை எல்லாம் விட பெரியார் எந்த வகையிலும் தமிழ் சமூகத்துக்கு தேவையான ஒரு நபர் கிடையாது நாங்கள் சொன்னோம். அதனால தான் எந்த ஒரு பதாகையிலோ எதிலையுமே பெரியார் படத்தை இடம்பெற விடவே இல்லை. அதெல்லாம் நான் உறுதியாக வேலை செஞ்சோம். நீங்கள் வேணால் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், வந்திருக்காரு. நீங்கள் பெரியார் கொள்கை பேசுகிறதே ஃப்ராடு தானே. ஃபோர்ஜரி வேலை செய்கிறவன் தான் பெரியார் கொள்கை பேசுவோம். தமிழ்நாட்டில் எல்லா இளைஞர்களுக்கும் தெரியும், பெரியாரை பேசினாலே அவன் திருட்டு பையனாக தான் இருக்கான். அதான் உண்மையாக இருக்கும். உண்மை 100 விழுக்காடு பெரியாரை எவன் பேசுறானோ அவன் எல்லாம் திருடனாக தான் இருக்கான். வீரமணி ஒருத்தர் இருக்கா உட்காந்துட்டு இருக்காருல்ல.
இல்லை, ஒரு வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
இல்லை, உண்மையிலே தமிழர்களை சுரண்டி திருடன்னு சொல்றது நாகரிகமான வார்த்தையா உங்க பாஷையில்?
அதாவது நீங்கள் வந்து ஒரு நாகரிகமற்ற வார்த்தைகளை வந்து ஊடகத்தில் பயன்படுத்த தவிர்க்கணும்.
திருடன் சொல்றது நாகரிகமான பாஷையா? ஒருத்தன் உங்களுக்காக நான் உண்மையில் கடந்த பிப்ரவரி 26க்கு பிறகு இன்று வரை ஊர் திரும்பவே கிடையாது. இத்தனை நாளாக உங்களுடைய அலுவலக பணிக்காக, உங்களுடைய கட்சி வளர்ச்சி பணிக்காக மதுரையில் போய் கூட்டம் நடத்த, கீழக்கரையில் கூட்டம் நடத்த, முழுமையாக சுற்றி உங்களுக்காக உழைச்சேன். வேலூர் பிரச்சாரத்துக்கு 8ஆம் தேதி போனோம். போயிட்டு திரும்ப வரும்போது இவர் சொகுசான காரில் வந்துட்டார். வேலூரில் ஒரு கார் பழுதடைஞ்சு நிற்கிது, குவாலிஸு. அந்த காரை நீ எப்படியாவது எடுத்துகிட்டு வந்து அலுவலகம் செய்யறாரு. நானும் தலைமை செயலர் சீலம் பிரபாகரன் 2 பேரும் தான் அந்த கார் நைட்டு, இத்தனை நைட்டு நேரத்தில் காரில் சுத்தமாக பிரேக் இல்லை, ஃபோன் அடித்து சொல்கிறேன், அதான் எனக்கு தெரியாது எப்படி எடுத்துகிட்டு வந்து சேரு. அந்த நேரத்தில் வேறு சரி என்னடா அந்த மனுஷன், ஒரு எந்த நிர்வாகியாவது எந்த ஒரு தலைவனாவது ஒரு நிர்வாகியுடைய பிரச்சனை இந்த மாதிரி ஒரு வண்டியை விட்டுட்டு போகிறோமே, அவனுக்கு ஏதாவது ஆயிடுமா, பதட்டப்படுவானா இல்லையா? நைட்டு அந்த நேரத்தில் விட்டுட்டு போகிறேன், நான் அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு அலுவலகம் கொண்டு வந்து மறுநாள் விடிய காலம் அப்படியே உருட்டிக்கிட்டு வரேன். பிரேக் இல்லாத ஒரு வண்டி, சுத்தமாக பிரேக் கிடையாது. நான் அதையுமே ஒரு பதிவாக மறுநாள் வந்து போகிறேன்னா வண்டியில் சுத்தமாக பிரேக் இல்லை, நீங்கள் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, இதை தாண்டி வேறு ஒன்றும் சொல்லவே இல்லை. இவருக்காக நான் உழைச்சிருக்கேங்க, மாடா உழைச்சிருக்கேங்க. நீங்கள் என்னை திருடன்னு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிருக்க. ஆனால் திருட்டு வேலை ஃபுல்லாக நீ தானே பண்ணியிருக்க. 420 வேலை அவ்வளோ செஞ்சுட்டு நீ வந்து என்னை வந்து திருடன்னு சொல்லாமா?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோட பெருமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.